இருப்பதே ஒரே ஆத்மாதான் என்பதால் ஒரு ஆத்மாவுக்கு கிட்டே இன்னொரு ஆத்மா வரப்படாது என்பது அபத்தம். அவர் அப்படி ஆத்மாவை சொல்லவில்லை என்றால் ஆத்மா குடியிருப்பதற்கு கூடாக இருக்கிற தேகங்களில்தான் ஒன்று இன்னொன்றின் கிட்டே வரப்படாது என்று சொன்னார் என்றாகும். ஞான நிலையில் இருந்து பார்த்தால் இதுவும் சரியில்லைதான். ஏனென்றால் ஞானிக்கு எல்லா தேகமுமே துச்சம்தான். ஒரே மாதிரி சோற்றால் அடித்த சுவர்தான். ஒரே மாதிரி துளி மேல் சதையை கீறிவிட்டாலும் பார்க்க சகிக்காத இரத்த மாம்சாதிகளால் ஆனதுதான். பிராமண சரீரமானாலும் அந்தியஜ சரீரமானாலும் எல்லா மலமூத்திர பாண்டம்தான். ஞானத்திற்கு வழியே சரீர பிரக்ஞையை ஒழிப்பதுதான். இப்படி நிக்கிருஷ்டமாக இருக்கப்பட்ட சரீரங்களிலேயே ஒன்று இன்னொன்றின் கிட்டே வரப்படாது என்று ஞானமார்க்க பிரவர்த்திகர் எனப்பட்டவர் சொன்னால் சரியாகுமா? இந்த விஷயம் கீதையிலும் பகவான் சொல்லியிருக்கிறார். கல்வி அறிவால் மட்டும் பண்டிதர் என்று பெயர் வாங்காமல் பண்டா எனப்படும் பிரம்மஞான சித்தியால் அப்படி பேர் வாங்கினவளை பற்றி அங்கே பகவான் சொல்கிறார். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுனி சைவ ஸ்வபாகே ச பண்டிதா சமதர்சினஹா. பண்டிதன் எனப்படும் ஞானியை பற்றி இங்கே பேச்சு. அவன் எல்லாவற்றையும் சமமாக பார்க்கும் சமதர்சி, எல்லாம் ஒரே பிரம்மம் என்று தெரிந்து கொண்டவன். வேறே எப்படி பார்க்க முடியும்? மிருகஜாதிகளை எடுத்துக்கொண்டால் நமக்கு, அதாவது அஞ்ஞானிகளுக்கு பசு ரொம்ப உயர்ந்தது, கஜமும் ரொம்ப உயர்ந்தது என்று தோன்றுகிறது. நாய் என்றாலோ நிக்கிருஷ்டமாக நினைக்கிறோம். அப்படியே மனுஷ ஜாதிகளை எடுத்துக்கொண்டால் நல்ல படிப்பும் வினயமும் உள்ள ஒரு பிராமணனை பார்த்தால் உத்தம பிறவி என்று தோன்றுகிறது. அதுவே நாய் மாம்சத்தை தின்று கொண்டிருக்கும் ஒரு பஞ்சமனை பார்த்தால் தாழ்ந்தவன் என்று தோன்றுகிறது. இப்படி மிருகங்களில் எது உசத்தி தாழ்த்தி, மனுஷர்களில் எவனவன் உசத்தி தாழ்த்தி என்று இருப்பது மட்டுமில்லாமல் மிருகஜாதி மனுஷ ஜாதி என்றே வேறே ரொம்ப வித்தியாசமாக தெரிகிறது. ஆறறிவு படைத்த மனுஷ ஜாதியை விட மிருகஜாதி தாழ்ந்தது என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் சமதர்சியான ஞானிக்கோ இப்படி மிருகஜாதி மனுஷ ஜாதி என்ற வித்தியாச பார்வையே இல்லை. இதுவே இல்லாத போது ஒவ்வொரு ஜாதிக்குள்ளேயும் இது உசத்தி இது தாழ்த்தி என்ற பாவனையும் இல்லை. இந்த விஷயத்தை பகவான் சொல்கிறார். வித்யா வினய சம்பன்னனான பிராமணனாகத்தான் இருக்கட்டும், அல்லது நாய் மாம்சம் தின்னும் ஸ்வபாகே தீண்டத்தகாதவனாகத்தான் இருக்கட்டும், பசுவாக கவி யானையாக ஹஸ்தினி நாயாக சுனி இருந்தாலும் இருக்கட்டும், எல்லாவற்றையும் ஞானி சமமாகவே பார்க்கிறான் என்கிறார். அந்த அத்வைதத்தை சொன்னவர், அதற்காகவே பாஷ்யங்கள் கட்டுக்கட்டாக எழுதி தள்ளியவர், சதாவும் அதையே உபதேசம் செய்து கொண்டிருந்தவர், அத்வைத பிரதிஷ்டாபனாச்சாரியார் என்றே பெயர் எடுத்தவர். இவரானால் இப்போது சமதர்சனமில்லாமல் வேத திருஷ்டியோடு தன்னை தீண்டத்தகாதவன் என்று வைத்து தூரப்போகச் சொல்கிறாரே, இது எப்படி என்றுதான் அவன் கேள்வி கேட்டான்.
அவன் படே ஆசாமியாகத்தான் இருந்தான். அதனால் இன்னமும் கேட்க ஆரம்பித்தான். சொந்தமான ரோஷத்தின் மீது நீ என்ன கொம்பு நான் என்ன மட்டம் என்று அவன் கேட்டிருந்தால், இந்த நாளில் சீர்திருத்தவாதிகள் கேட்பது இப்படித்தான். இம்மாதிரி அவன் கேட்டிருந்தால் ஆச்சாரியால் இவன் யாரோ வம்புக்கு வந்திருக்கிறான், அதனால் சாஸ்திர அபிப்பிராயங்களை சொன்னால் கேட்டுக்கொள்ள மாட்டான், இவனிடம் விவகாரம் பண்ணி பிரயோஜனமில்லை, அவன் ஒதுங்கி போகாவிட்டால் நாம் தான் ஒதுங்கி போக வேண்டும். இப்படி வாதம் செய்பவர்கள் அப்போதும் விடமாட்டார்கள், மேலே விழ வருவார்கள். அப்படி செய்தால் கங்கையில் இறங்கிவிடலாம் என்றே நினைத்திருப்பார். ஆனால் இவனோ மான ரோஷாதிகளில் ஸ்வய கௌரவ பிரச்சனையாக பேசாமல் தத்வார்த்தமாக பேசுகிறான். அதனால் இவன் வம்புக்கு வந்தவனாக இல்லாமல் வம்பையெல்லாம் தொலைக்கிறவனாகத்தான் இருக்கலாம் என்று தோன்றுகிறது. ஆகையால் பலாத்காரம் பண்ண மாட்டான். இப்படிப்பட்ட ஒருவன் என்ன சொல்கிறான் என்று கேட்டுக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை என்று பேசாமல் நின்று கொண்டிருந்தார். அவரே வித்யையோடு வினய சம்பன்னராகவும் இருந்ததால் அவன் மேலே கேட்டான். கிம் கங்காபுனி பிம்பிதே அம்பரமணௌ சண்டாட வாடியபஹா பூரே சாந்தரமஸ்தி காஞ்சனி கடி மிருத் கும்பயோர் வாம்பரே பரத்யத் வஸ்துனி நிஸ்தரங்க சகஜானந்தாவபோ தாம்புவதௌ விப்ரோ அயம் ஸ்வபசோ அயம் இத்பிஹி மகான் கோ அயம் விபேத பரமஹா. விப்ரோ அயம் ஸ்வபசோ அயம் இதி, இவன் பிராமணன் இவன் பஞ்சமன் என்று பிராமணனே ஸ்வபாகே என்று கீதையில் சொன்ன அதே சமாச்சாரம்தான். இவன் பிராமணன் இவன் பஞ்சமன் என்கிற இந்த பெருசான பேத பிரமை உனக்கு எப்படி ஐயா வந்தது? இது கடைசி வரி. துவைத மாயை துவைத மாயை என்று ஆச்சாரியால் கண்டித்ததுதான் பேத பிரமை. விபேத பிரமஹா என்று ஸ்லோகத்தில் இருப்பது. அது உமக்கே எப்படி ஐயா வந்தது? இதற்கு முந்தைய வரிகளில் என்ன சொல்கிறான்? ஆச்சாரியாளுக்கு பிற்காலத்தில் அத்வைதத்தில் விவரண பிரஸ்தானம் என்றும் பாமதி பிரஸ்தானம் என்றும் இரண்டு ஸ்கூல் கொள்கை பிரிவு ஏற்பட்டது. அத்வைத லட்சியத்தில் இரண்டிற்கும் வித்தியாசம் கிடையாது. சாதனா கிரமத்திலும் ஒரே மாதிரிதான். ஆனாலும் சில கொள்கைகளில் வித்தியாசம். அவற்றிலே ஒன்று பரமாத்மா எப்படி ஜீவாத்மா மாதிரி தோன்றுகிறது என்பதாகும். அவித்யை மாயைதான் இதற்கு காரணம் என்று இரண்டு ஸ்கூல்களும் ஒப்புக்கொண்டாலும் அதிலேயே ஒன்றுக்கொன்று வித்தியாசமாகச் சொல்கின்றன. ஆச்சாரியாளுடைய சூத்திர பாஷ்யத்தின் முதல் 5 பாதங்களுக்கு பத்மபாதர் எழுதியுள்ள வியாக்கியானத்துக்கு பஞ்சபாதிகா என்று பெயர். அந்த பஞ்சபாதிகாவுக்கு பிரகாசாத்மன் என்பவர் பஞ்சபாதிகா விவரணம் என்பதாக பத்மபாதர் கருத்தை அனுசரித்தே வியாக்கியானம் எழுதியிருக்கிறார். அதன் கொள்கைகள்தான் விவரண பிரஸ்தானம் என்பது. சூத்திர பாஷ்யத்திற்கே வாசஸ்பதி மிஸ்ரா என்ற பெரியவர் பாமதி என்று ஒரு வியாக்கியானம் எழுதியிருக்கிறார். அதன் கொள்கைகளைத்தான் பாமதி பிரஸ்தானம் என்பது. சுவாமி இப்படி நாமாக தோன்றுகிறார். பரமாத்மா எப்படி ஜீவாத்மாவாக தோன்றுகிறது என்பதை பற்றி அந்த இரண்டு புஸ்தகங்களிலும் சொல்லியிருப்பதையுமே அந்த பஞ்சமன் ஸ்லோகத்தின் முதல் இரண்டு வரிகளில் வரிக்கு ஒன்றாக சொல்லியிருக்கிறான். இவ்விஷயத்தில் விவரண ஸ்கூலின் அபிப்பிராயத்துக்கு பிரதிபிம்பவாதம் என்றும் பாமதி ஸ்கூலின் அபிப்பிராயத்துக்கு அவிச்சின்னவாதம் அல்லது அவிச்சேதவாதம் என்றும் பெயர். பிரதிபிம்பவாதம் என்னவென்றால், சூரியன் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் போது நாம் தண்ணீரில் கையை தோய்த்து தரையில் தெளித்தால் எத்தனையோ துளிகளாக விழுகிறது. அத்தனை பிம்பங்களுக்குள்ளும் ஒரே சூரியனின் ஒவ்வொரு பிரதிபிம்பம் தெரிகிறது. சூரியன் மாதிரி பரமாத்மா, தண்ணீர் மாதிரி அவித்யா மாயை. அந்த அவித்யையில் உண்டான விதவித ஜீவ அந்தக்கரணங்கள் தான் தண்ணீர் துளிகள். இந்த அந்தக்கரணத்துக்குள்ளும் பரமாத்ம சூரியனே பிரதிபிம்பித்து ஒளி உயிர் கொடுக்கிறது. அவிச்சின்ன வாதம் என்ன? அவிச்சின்ன என்றால் ஒன்றுக்கொன்று எல்லை கட்டி பிரித்து என்று அர்த்தம். ஆகாசம் வெளியிலே எங்கும் பரவி இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் அது இடம் கொடுப்பதால் அவகாசஸ்து ஆகாசம் என்பார்கள். திறந்த வெளியான அந்த ஆகாசத்தில் அநேக காலி குடங்களை வைத்திருந்தால் குடங்களுக்கு உள்ளேயும் அதே ஆகாசம்தான் இருக்கிறது. ஆனால் வெளியில் தனியாக பெருசாக மகாகாசம் என்று ஒன்றும், ஒவ்வொரு குடத்துக்குள்ளும் தனித்தனியாக சின்ன சின்ன கடாகாசங்கள் பலவும் இருக்கின்றார் போல தோன்றுகிறது. இப்படித்தான் பிரம்மம் என்ற ஒரே அகண்ட சைதன்யம் மகாகாசமாக இருக்கிறது. அதில் அவித்யா என்ற குடம் பலவித ஜீவ அந்தக்கரணங்கள் என்ற பல சைஸ்களில் மகாகாசத்தை எல்லை கட்டி ஒன்றுக்கொன்று பிரித்தது போல அவிச்சின்னமாக காட்டுகிறது என்று இந்த வாதம் சொல்கிறது. சூரியன் பிரதிபலித்து ஒவ்வொரு துளியிலும் ஒரு முழு சூரியன் தெரிகிற மாதிரி என்று சொல்வது தப்பு. பிரம்மம் பிரதிபலிப்பது என்ற காரியத்தை பண்ணாது. ஒவ்வொரு துளியிலும் முழு சூரிய பிரதிபிம்பத்தைப் போல ஒவ்வொரு ஜீவனிலும் பூர்ண சைதன்யம் தெரிவதாக சொல்வதும் சரியில்லை. பிரதிபலிப்பு முதலிய எந்த காரியமும் பண்ணாமல் ஆகாசம் அது பாட்டுக்கு இருக்கிறபடி இருக்கும் போதே பல குடங்களுக்குள்ளேயும் சின்ன சின்னதாக தெரிவது போல அகண்ட சைதன்ய பிரம்மமே ஜீவ அந்தக்கரணத்தில் கண்டம் கண்டம் மாதிரி தெரிகிறது என்பதுதான் சரி என்று அவிச்சின்னவாதிகள் சொல்வார்கள். ஆகாசம் வெளியிலும் குடத்துக்குள்ளும் வியாபித்திருப்பதை சொல்வது போலவே இன்னொரு உபமானம் ஜலம் வியாபித்திருப்பதை வைத்தும் அவர்கள் சொல்வதுண்டு. கிணற்றில் குடத்தை முழுக வைத்து ஜலத்துக்குள்ளாகவே இழுத்து கொண்டு வருகிறோம். அப்போது கிணற்று ஜலமும் குடத்து ஜலமும் ஒன்றேதான். ஆனால் குடம் எல்லை கட்டி கிணற்று ஜலத்தை அவிச்சின்னமாக பண்ணுவதால் இது வேறே ஜலம் தனியாக வருகிறது என்று தோன்றுகிறது. பெரிய குடமாக இருந்தால் உள்ளே ஜலம் அதிகமாகவும், சின்ன குடமாக இருந்தால் அதில் பிடிக்கும் ஜலம் குறைவாகவும் தெரிகிறது. அப்படியே ஒரே பரமாத்மா அந்தக்கரண வித்தியாசத்தை பொறுத்து ஒவ்வொரு ஜீவனில் ஒவ்வொரு விதமாக தெரிகிறார்.
இந்த கட்சிகள் ஒவ்வொன்றுக்கும் ஆதரவாக மற்றதை ஆக்ஷேபித்து சொல்லும் வாதங்கள் நமக்கு அவசியமில்லை. வாதம் என்னவானாலும் பிரதிபிம்பக் கட்சி துளி துளி ஜலத்தை எல்லாம் அழித்துவிட்டால் ஒரே சூரியனை நிற்பது போல மாயையினால் உண்டான ஜீவாத்ம பாவத்தை அந்தக்கரணம்தான் இந்த பாவத்தை உண்டாக்குவது. அதை போக்கிக் கொண்டால் பரமாத்மா ஆகிவிடலாம். அப்படி ஆகணும் என்கிறது. அவிச்சின்ன கட்சியும் குடத்தை உடைத்துவிட்டு மகாகாசமாக ஒரே நீர்ப்பரப்பாக ஆகிவிட வேண்டும் என்று இதே லட்சியத்தை தான் சொல்கிறது. பஞ்சமன் இந்த இரண்டு வாதத்தையும் குறிப்பிட்டிருக்கிறான். முதலில் பிரதிபிம்பவாதம். கிம் கங்காம்புனி பிம்பிதே அம்பரணௌ சண்டாள வாடி பயஹா. அம்பரமணி என்பது ஆகாசத்தில் ஒரு வைரக்கல்லு மாதிரி பிரகாசிக்கும் சூரியன். அது கங்கா ஜலத்திலும் கங்காம்புனி பிரதிபிம்பம் விடுகிறது. பிம்பிதே எங்கள் சேரிக்குட்டை ஜலத்திலும்தான் சண்டாள வாடி பயம் பிரதிபிம்பிக்கிறது. இந்த இரண்டு பிரதிபிம்பங்களுக்கும் ஏதேனும் வித்தியாசம் உண்டா? அப்புறம் அவிச்சின்னவாதம் பேசுகிறான். ராஜா அரண்மனையில் தங்கக் குடத்தின் உள்ளேயும் காஞ்சன கட அந்தரம் ஆகாசம் அம்பரம் இருக்கிறது அஸ்தி. எங்கள் சேரி வீடுகளிலும் மண்பானை மிருத்கும்பம் வைத்திருக்கிறோம். அதற்குள்ளேயும் ஆகாசம் இருக்கிறது. தங்கக் குடத்திலே இருக்கிற ஆகாசத்திற்கும் பானையில் இருக்கிற ஆகாசத்திற்கும் வித்தியாசம் உண்டா? பிராமண தேகமோ பஞ்சமன் தேகமோ எதுவானாலும் அது ஒரு கடம். உள்ளே இருக்கிற ஆத்ம ஆகாசத்தில் என்ன வித்தியாசம்? இரண்டு உடம்புகளும் இரண்டு அளவான ஜலத்துளிகள். ஆனால் உள்ளே தெரியும் பிரதிபிம்பத்தின் மூலமான ஆத்ம சூரியன் ஒன்றுதானே. பெரிய ஐயரே, துவஜிவரரே, ஏன் வெளியிலே தெரிகிற ஜலத்துளியையும் குடத்தையும் பார்த்து வித்தியாசங்கள் நினைக்கிறாய்? உள்ளுக்குள்ளே பார்த்தால் என்ன வஸ்து இருக்கிறது? பிரயக் வஸ்து என்று ஸ்லோகத்தில் இருப்பது உள்ளே உள்ள வஸ்துதான். தன்னில் தானே ஆனந்தித்துக் கொண்டிருக்கும் ஞான சமுத்திரம் ஒன்றுதானே உள்ளே இருக்கிறது. சகஜ ஆனந்த அவபோத அம்புதிதானே இருக்கிறது. அலையே இல்லாத சமுத்திரம் நிஸ்தரங்கம். ஏன் அலை இல்லை? லோகத்திலே உள்ள சமுத்திரத்தை தவிர அதற்கு மேலே இடம் இருக்கிறது. அதனால் அலை அடிக்க முடிகிறது. இந்த ஆனந்த சமுத்திரத்தை தவிர இடமே இல்லையே. இது இல்லாத இடமே இல்லையே. எப்படி அலை அடிக்க முடியும்? ஒரு பாத்திரத்தில் வழிய வழிய ஜலம் விட்டு இருக்க மூடிவிட்டால் எப்படி அலை உண்டாக்க முடியும்? ஆத்மாவுக்கு உபமானமே இல்லை. சமுத்திரம் என்பது கூட முழுக்க பொருத்தமான உபமானம் இல்லை. அதில் உப்பும் ஜலமும் தான் இருக்கின்றன. இதிலோ பிரத்யக் வஸ்துவான ஆத்மாவிலோ ஆனந்தமும் ஞானமும் அல்லவா இருக்கின்றன. ஆனந்தம் ஞானம் என்ற இரண்டு இல்லை. ஆனந்தமாகிய ஞானம் அல்லது ஞானமாகிய ஆனந்தமே நிறைந்தது இது. அதோடு இது இல்லாத இடமே இல்லை. இல்லாத இடமே இல்லை என்னும்படியாக உப்பு சமுத்திரம் எங்கேயும் நிறைந்திருக்கவில்லை.
இப்போது இங்கே சமுத்திரம் இருக்கிறதோ, அது இருக்கும் இடத்திலும் கூட ஒரு லெவலுக்கு மேலே இல்லை. பூமி மட்டத்தோடு சமுத்திர மட்டம் முடிந்து அதற்கு மேலே திறந்த வெளியாகத்தானே இருக்கிறது. இருந்தாலும் இருப்பதற்குள் பெருசு என்பதால் ஆனந்த ஞான சமுத்திரம் என்றேன். உள்ளே ஏகமான அது ஒன்றே இருக்க வெளியிலே பார்த்த பேதமாக பேசுகிறாயே. ஐயரே, நீ சொல்லிக் கொடுக்கும் வேதாந்த பாடத்தில் இப்படித்தான் இருக்கிறதா என்று கேட்டான். உடனே ஆச்சாரியாள், தாங்கள் இப்பேற்பட்டவரா? பிரம்மவித்தா? இப்படிப்பட்ட ஞானியாக இருக்கும் எவரும் எனக்கு குருஸ்தானம். தங்களுடைய ஞான நிலையை தெரிந்து கொள்ளாததால் லோக ஆச்சாரியாளின்படி சொன்னேன். இப்போது தெரிந்து கொண்டேன். தங்களை ஆச்சாரிய ஸ்தானத்தில் வைத்து நமஸ்காரம் பண்ணுகிறேன் என்று சொல்லி அப்படியே நமஸ்காரம் செய்தார்.